விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள் மேன்மை குன்றிய மொழிக்குத் துணை முருகா வெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை யுரைத்தவரை அறுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினம முருக்கவரி எருக்குமதி தடித்தமுடி படைத்த விரல் படைக்கு இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கரண மதத்தவள கஜக்கடவுள் பதத்தினிரு கரத்த முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தவன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த எலி கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினம முறுக்கவரி எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைக்கு இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவர் இசைக்குறுகி வரைகுகையில் இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குரிசை அறுத்த சிறை முளைப்பதென முகற்று நிலை பகற்றுமர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்பரிதி ஒளிக்கு நிலை ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்கு தழல் ஒளிப்பவுளை ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்த உதிர் நிலைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துறைய உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் மறி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வளர் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவந்த துறை என செய்கையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் மறி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வளர் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவந்து துறை என செய்கையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்த உதிர் நிலைதிசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துறைய உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரற்பரிதி ஒலிக்கு நிலை ஒழுக்குமதி ஒளிப்படை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவர் இசை குறுகி வரைகுகையில் இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரையை முதற்குரிசை அறுத்த சிறை முளைப்பதென முகற்று நிறை பகற்று மர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இல நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உள வளைப்பதென மலர்க்கமலம் கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரண மதத்தவள கஜக்கடவுள் பதத்து நிறு களத்த முறை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சிறுத்த உணர் எதிர்த்தவன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த எலி கடித்த விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அறுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கினம முறுக்கவரை எருக்குமதி தரித்த முடி படைத்து விரல் படைக்கு இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கினம முறுக்கவரை எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைக்கு இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அறுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உள வளைப்பதென மலர்க்கமலம் கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்குமுடி அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் அக்குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவனர் எதிர்த்தவன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த எலி குறைத்த வெளி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்க முக படக்கரண மதத்தவள கஜக்கடவுள் பதத்தினிரு கரத்த முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிட தும்முர் வளத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுழற்பரிதி ஒளிக்கு நிலை ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குத்தழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதற் குருசி அறுத்து சிறை முளைப்பதென முகற்றினிடை பகற்று மர விசைத்தெதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவர் இசை குறுகி வரை குகையில் இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்துவரர் அறக்கடவுளர் கொளுத்துவலர் பெருத்த குடல் சிவந்த துறை என சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் மரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடைய உடைப்படை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உணர்த்த உதி நிலைதிசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடைய உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்த உத நிலைதிசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்துவரர் அறக்கடவுள கொளுத்துவலர் பெருத்த குடல் சிவந்த துறை என சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குரிசை அறுத்த சிறை முளைப்பதன முகற்று நிலை பகற்றுமர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவர் இசை குறுகி வரை குகில் இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் மனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுழற்பருதி ஒளிக்கு நிலை ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குத்தழல் ஒளிப்பவுளி ஒளிப்பிரவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையை நடத்து குகன் வேலே. சினத்தவனர் எதிர்த்தவன களத்தில் வெகு குறைத்தனைகள் சிரித்த எலி கடித்த வெளி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கு முக படக்கரண மதத்தவள கஜக்கடவுள் பதத்தினிரு கரத்துமுறை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உள வளைப்பதன மலர்க்கமலம் கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையை நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கினம முறுக்கவர் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைக்கு இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அறுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா ஞான பண்டிதா எம்பெருமானே சுப்பிரமணியா போற்றி போற்றி.
சிவாய. ஓம் நம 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 சிவாய. ஓம்.